22 ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் எதிர்பார்த்து காத்திருந்த நியாயமான கோரிக்கைக்கு இன்று ஒரு வரலாற்றுச் சிறப்பான தீர்வு. தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியத் திட்டம் என்று அறிவித்து அரசு ஊழியர்களின் எதிர்காலத்தை பாதுகாத்துள்ள மாண்புமிகு முதலமைச்சர் எம்.கே. ஸ்டாலின் அவர்களுக்கு மனம் நிறைந்த நன்றிகள். கடைசி மாத ஊதியத்தின் 50% உறுதியான ஓய்வூதியம், ஓய்வூதியம் இன்றி ஓய்வு பெற்றவர்களுக்கு சிறப்பு கருணை ஓய்வூதியம், இவை அனைத்தும் சமூக நீதியின் வெற்றிச் சின்னங்கள். அதே சமயம் கல்வி, வேளாண்மை, மருத்துவம் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் பணியாற்றும் ஒப்பந்த, தற்காலிக, தினக்கூலி ஊழியர்கள் அனைவரையும் நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று PMK நிறுவனர் தலைவர் மருத்துவர் ச. ராமதாசு ஐயா உறுதியாக வலியுறுத்துகிறார். சமத்துவம், சம வேலைக்கு சமூதியம். இதுவே பாட்டாளி மக்கள் கட்சியின் குரல்.